மலைகளின் ராணி ஊட்டி, பழங்களின் ராணி மங்குஸ்தான். இது ரெண்டையும் நம்ம அதை சுத்தி பார்க்கணும், இதை சாப்பிட்டு பார்க்கணும். உறவுகளுக்கு வணக்கம், உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, என்ன கண்டென்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கண்டென்ட், நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு. பழங்களின் ராணி மங்குஸ்தான் பழத்தை பத்தி தான் இன்னைக்கு ஒரு வீடியோ. நமக்கு நன்மைகள் இருக்கு, சி வைட்டமின் அதிகமா இருக்கு, ஹார்ட்டுக்கு, நரம்பு மண்டலம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இந்த பழம் பொடி பண்ணி சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
காய வச்சு
ஏன்னா ரொம்ப ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தாலே இந்த மங்குஸ்தான் பழத்தோட ஃபுல் டீடைல்ஸ் வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அந்த பழத்துல அவ்வளோ ஒரு நல்ல குணங்கள் நிறைய இருக்குது. இன்னும் சொல்ல போனா இது வருஷத்துல 3 மாசம் மட்டும்தான் கிடைக்குது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 3 மாசம் தான். கிட்டத்தட்ட மேல பாத்தீங்கன்னா பூ ஊறக்க ஆரம்பிக்கும், ஜூன்ல காய் விடும், ஜூலைல அப்படியே பழுக்கறக்க ஆரம்பிச்சிடும். இன்னொரு அடுத்த மாசம் மட்டும்தான் அந்த காய் வந்து நம்ம சாப்பிட்ற பக்குவத்துக்கு கிடைக்கும். வருஷத்துல 3 மாசம், அது 3 இடங்கள்ல மட்டும்தான் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா மலைகளின் ராணி ஊட்டிக்கு அடிவாரம் பாத்தீங்கன்னா தூரி பாலத்துல இருந்து 1 கிலோமீட்டர்ல. இந்த பழத்தோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப குளிர்லயும் இருக்காது, ஊட்டிலையும் அவ்வளவு கிடைக்காது, மேட்டுப்பாளையம் அந்த லைன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அங்கேயும் கிடைக்காது. தூரிப்பாலம்னு சொல்லுவாங்கல்ல, ஊட்டி டு மேட்டுப்பாளையம் அந்த இடம் ஃபர்ஸ்ட் தூரிப்பாலம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அங்கிருந்து 1 கிலோமீட்டர்ல 2 கிளைமேட், அதாவது ஜில்னஸ் வேணும், லைட்டா வெயில் வேணும், அந்த கிளைமேட்ல மட்டும்தான் இது வளரக்கூடிய இந்த பழம். 350ல இருந்து 400, 500 வரைக்கும் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஏன்னா இது பாத்தீங்கன்னா இது எக்ஸ்போர்ட் எல்லாம் நிறைய பெங்களூர் சைட்லாம் பாத்தீங்கன்னா 500 அந்த ரேஞ்சுக்கு மேலையெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. எல்லா ஃப்ரூட்டும் சாப்பிட்டுருப்போம், கண்டிப்பா இந்த ஃப்ரூட்ல ஒரு டைம் தான் சாப்பிடணும்.
வாழ்க்கை
ஏன்னா அடிக்கடி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு பழம் சாப்பிட்டோம்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள். நானும் இப்பதான் யூடியூப்ல நெட்ல நான்லாம் பார்த்துட்டு வந்தேன் இந்த வீடியோ பேசுறேன். ஒரு டெய்லி ஒரு பழம் சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுன்னு சொல்றாங்க. மிஸ் பண்ணாம யாரா இருந்தாலும் நம்ம பட்ஜெட் எல்லாம் பார்க்க வேண்டாம். இது நம்ம குழந்தைங்க, நம்ம high class people, low class people, medium class, யாரு இதுக்கு வந்து கிளாஸ் எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. நம்ம உடம்பு பார்க்கணும். ஒன்ஸ் ஒரே ஒரு டைம் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கம்பல்சரியா அந்த குழந்தைகளுக்காகட்டும் நம்மளாகட்டும் பெரியவங்க வீட்டுல யாரா இருந்தாலும் கண்டிப்பா வாங்கி கொடுங்களின் ராணி அவ்வளவு சீக்கிரம் ராஜா ராணியை பார்க்க முடியாதுல்ல, அது மாதிரிதான் அவ்வளவு சீக்கிரம் இதை பார்க்க முடியும்.
பழங்க
3 மந்த்ஸ் மட்டும்தான் கிடைக்குது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 3 மாசத்துல மட்டும்தான் இந்த பழம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இங்க ஒரு தோட்டத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இதை காய் விட்டுருக்கு பாருங்க, இந்த இடம் பாருங்க. இந்த காய் வந்து போன மாசம் பூ விட்டு, ஓ சாரி கீழே விழுந்துருச்சு, சாரி தெரியாம கைப்பட்டுருச்சுங்க. இது வேஸ்ட் ஆகாதுல்ல சார், பழுக்கு பழுக்குள்ள இது பழுத்துரும்.
1 வீக்.
இது எதுக்கு இந்த வீடியோ பதிவு அப்படின்னா, மேட்டுப்பாளையத்திலேயே one of the wholesale dealer அவரை தான் நாம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். சார் உங்க பேருங்க?
வெங்கடேஷ்.
ஓகே, வெங்கடேஷ் அவர் தான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம வந்து டைரக்டா இப்ப நம்ம ஒரு தோப்புல வந்து நம்ம அவர் கூப்பிட்டு வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். அந்த தோப்புல உங்களுக்கு காட்டி எதுக்குன்னா இந்த வீடியோ கிளிப்பு இதோட மருத்துவ குணங்கள் இதெல்லாம் எவ்வளவு ரேரா கிடைச்சிட்டு இருக்குன்னு வேண்டிதான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். சார் வெங்கடேசன் சார் எதுக்கு வந்து அவரை பேச வைக்கணும்? ஏன்னா அவர் வந்து இங்க ஒரு ஹோல்சேல் டீலர். நீங்க டைரக்டா நமக்கு இந்த பழம் தேவைன்னா நம்ம காட்டுல போய் அவங்க கிட்ட 1 கிலோ 2 கிலோ எல்லாம் வாங்க முடியாது. இவர்கிட்ட பாத்தீங்கன்னா இவர் பல்கா எல்லா தோட்டத்துங்களையும் வாங்கி இவர் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த மேட்டுப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய ஊட்டி செல்லும் சாலையில் கல்லார் வனப்பகுதிகளில் மலையும் மலை சார்ந்த ஒரு அருமையான சமவெளி பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுகளாக இந்த மங்குஸ்தான் பழம் என்று சொல்லக்கூடிய உலகத்தரம் வாய்ந்த ஒரு அருமையான பழமானது வெளிநாட்டு வகை பயிர்களில் கூட இது சொல்லலாம். இது நமது அந்நிய ஏகாபத்திய வரவுகளால் இந்த மரங்கள் வந்து நாற்றுகளாக கொண்டு வந்து நமது சமவெளி பகுதிகளை பயிரிட்டு இப்போ 100 ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல விளைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறது. மங்குஸ்தான் மரத்தினுடைய பூக்களானது பூ விரிஞ்சு ஜூன் மாசம் இது காயாகி ஜூலை மாசத்துல வந்து முழு பழமா வந்து நமக்கு கிடைக்கும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 3 மாசங்கள்ல இந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய பழம். இந்த பழத்துல வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய என்ன தன்மைன்னு பாத்தீங்கன்னா ரத்தத்தை வந்து நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய ரத்த கிருமிகளை எல்லாம் வெளியேற்றக்கூடிய ரத்த சுத்திகரிப்புக்கு உண்டான ஒரு அருமையான பழம். கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள், ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கக்கூடிய குறைவான குழந்தைகள், பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே வருடத்துக்கு ஒரு முறை கிடைக்கிறதுனால இது ஒரு அருமை பிரசாதம். மேற்கொண்டு இது சுகரையும் கட்டுப்படுத்துன்னு கூட நிறைய சொல்லியிருக்கிறாங்க. சுகருக்காக நம்ம மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா 1300 ரூபா, 1500, 2000 மாதம் செலவு பண்ணி மருந்து மாத்திரை வாங்கிட்டு இருக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த பழங்களை வாங்கி நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பழத்துடைய அருமை தெரியும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து காலத்தால வந்து நம்மளுடைய பழமைகளையும் பழமையான மூலிகைகள், பழ வகைகள், உணவுகளை வந்து நம்ம குறைச்சிட்டே வந்துட்டு இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் வந்து பழங்களால வந்து நம்ம எல்லா உடல் வியாதிகளையும் சரி செய்ய முடியுங்கிறத வந்து நம்ம வந்து இந்த காலத்தில் சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அதனால தயவு செய்து எல்லாரும் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கல்லாறு பகுதிகளுடைய நேச்சுரலா இந்த மரத்துல வந்து எல்லாரும் விலை ஜாஸ்தி நினைக்காதீங்க. இதுல இருக்கக்கூடிய விலையுடைய குறைபாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மரங்கள்ல இருக்கக்கூடிய பழங்களை வந்து ஒரு மாசம் பூ விட்ட உடனே அதுக்கு காவலர்கள் அமைத்து அந்த 3 மாதமும் மரத்துக்கடியில விலங்கினங்கள்ல இருந்து இந்த பழத்தை காப்பாத்தி தினசரி காவல் இருந்து 10-15க்கு மேற்பட்ட குரங்குகள், மர அணில்கள், மர நாய்கள் இவைகளிடமிருந்து இந்த பழத்தை பாதுகாக்கிறதுக்கு 3 மாசம் வேலையாட்கள் பணி அமர்த்தி நேச்சுரலாவே அது இயற்கையா பழுக்க வச்சு இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கு இது செலவினங்கள் விவசாயிகளுக்கு இன்னைக்கு அதிகம். எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க இது பழத்துல நிறைய லாபம் வருது. லாபமெல்லாம் கிடையாது. இந்த பழத்தை வந்து வருஷம் பூரா ஒரே முறை வந்து அறுவடை செய்யக்கூடிய பயிரை வந்து பாதுகாத்து நம்ம வெளியே கொடுக்கறதுக்கு இதுக்கு வந்து செலவினங்கள் ஜாஸ்தியா இருக்கு. அதை ஈடுகட்டுறதுக்காக தான் அந்த பழம் வந்து 350 முதல் 500 ரூபாய் வரைக்கும் 3 குவாலிட்டியா கொடுக்குறாங்க. பெரிய பழங்களா கேட்டா 500 ரூபாய்க்கு, நடுத்தரமா கேட்டா ஒரு 400 ரூபாய்க்கு, சின்ன பழமா கேட்டா சிறிய ரகமா கேட்டா ஒரு 300 ரூபாய்க்கு கூட கிடைக்குது இந்த ஏரியால. அதனால கண்டிப்பா எல்லாரும் இந்த பழங்களை நீங்க வந்து வாங்கி சாப்பிட்டு பயனடையணும். மலைகளின் ராணி நீலகிரி, பழங்களின் ராணி மங்குஸ்தான் என இந்த யூடியூப் சேனலுக்கு அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி அனைவரும் பயனடைஞ்சு நம்முடைய எதிர்கால சந்ததிக்கு மருத்துவத்தை குறைத்து நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை வளர்த்துவோம். நாம் நலமுடன் இந்த சமூகத்துக்கு நல்காரியங்களை செய்வோம். இந்த செய்தியை சொல்வதன் மூலமாக பலர் பயனடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இது வியாபாரிங்க. ஒரு நாளைக்கு ஒரு 200 கிலோ எடுப்போங்க. மக்கள்கிட்ட இருந்து நல்லா வரவேற்பு இருக்குது. அது எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். நான் கேரளாக்காரங்களாம் விரும்பி சாப்பிட்றாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிட்றாங்க. டெய்லியும் நல்ல முறையாக போய்க்கு நல்லா தினசரி போய்கிட்டு இருக்குங்க.
தினசரி எல்லாம்
டெய்லி ஒரு 100 கிலோ அசால்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்குங்க. அது ரத்த ஓட்டத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்கண்ணா. லேடிஸ்லாம் நிறைய சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்கிறாங்க. குற்றாலம் இருக்கு, கேரளா எல்லா இடத்துலையும் விளையுதுங்கண்ணா. ஆனால் கல்லார் பழம்னா அது தனி டேஸ்ட்டு தான்.
உலகத்தரம் நல்லா மரத்திலே பழுத்து
ஆமாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நேச்சுரலாக வர்றது தாங்கண்ணா. மரத்துல இருந்து அன்னாடு. ஆமாங்கண்ணா, அன்னாடு ஒரு 40 பேர் 50 பேர் வேலை பார்க்குறாங்க. யூஸ் ஆகுங்கண்ணா. அந்த பழத்தோட தோல் வந்து வவுறு வலிக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி.
ரெண்டு பழம் எடுத்து காட்டு. தோல் சாப்பிடலாம்.
தோல் காய வச்சு அரைச்சி பவுடர் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப வவுத்துக்கு ரொம்ப நல்லதுங்கண்ணா. பழம் வந்து சாப்பிட்றது ரொம்ப ரத்த ஓட்டமான. காய வச்சு நல்லா பவுடர் மாதிரி பண்ணி வவுறு வலிக்கெல்லாம் சாப்பிட்டா, லேடிஸ்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க.
என்னடா இந்த பழத்துக்கு இவ்வளவு ரேட்டான்னு நீங்க கேட்டீங்க, இதோட காரணம் பின்னாடி என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா உண்மையா நீங்களே ஆச்சரியப்பட்டு இப்படியெல்லாம் பின்னாடி எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா இது பூ வந்ததுல இருந்து அதுக்கப்புறம் இந்த காய் ஸ்டேஜ் ஆகும், அதுக்கப்புறம் தான் பழம் ஆகுது. இதுல பாத்தீங்கன்னா குரங்குகள், இந்த மர நாயின்னு சொல்றாங்க, இது நிறைய விலங்குகிட்ட இருந்து அணில் இது எல்லாத்துக்கிட்ட இருந்து காக்கறதுக்குன்னே இவங்க வேலையாட்கள் வச்சிருக்காங்க. தட்டங்களை தட்டுறது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து துரத்தி வருஷத்துல 3 மாசத்துல மட்டும்தான் இது கிடைக்குது. அந்த ரேரான பழத்தை இவ்வளவு பாதுகாத்து இவங்க இத்தனை வேலையாட்களை வச்சு விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகி இதை வந்து உங்களுக்கு டீலர்ஷிப் வர்றதுக்கு தான் இந்த ரேட் ஆகுது. ஓவர் ரேட்னு யாருமே சொல்ல முடியாது. இந்த பழங்களின் ராணிக்கே இவ்வளவு மதிப்பு இல்லைன்னா அவர் என்னங்க. பாத்தீங்கன்னா அவுட்ல வந்து பூரா பிளாக்கா இருக்கு, உள்ள அந்த பழத்தோட தோல் வந்து ஃபுல் ரெட்டிஷா இருக்கு, நல்லா தெரியுது பாருங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம சாப்பிடக்கூடிய பகுதி இதுதான்.
பாத்தீங்கன்னா
இந்த சீதாப்பழம் மாதிரி இருக்கும், பெரிய பூண்டோட பெரிய பெரிய பல்லு மாதிரி இருக்கு. நான் எடுத்து காமிக்கிற பாருங்க, மாதிரிதான் வாயில வச்சுன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. உண்மையான இதோட டேஸ்ட் நீங்க எல்லாருமே உணரணும், எல்லாருமே சாப்பிடணும். ஏன்னா இந்த பழங்களின் ராணி வந்து கிடைக்கிற ரேர்னு நினைச்சுக்காதீங்க. ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல கிடைச்சிட்டு இருக்கு, மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு நாளைக்கு ஒண்ணு இல்லாட்டி இந்த 3 மாசத்துக்குலாம் சேர்ந்து கரெக்டா ஒரு அரை கிலோ ஒரு கிலோனாச்சும் வாங்கி இதோட டேஸ்ட்டும் இந்த மருத்துவ குணங்களும் யாரோ ஒருத்தர் பயனளிக்கணும் இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கோம். அதோட டேஸ்ட் கம்பல்சரி. ஏன்னா இந்த பழம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். இதோட மருத்துவ குணங்கள் தெரியும், தெரியாம கூட இருக்கலாம். இந்த வீடியோ பதிவு பார்த்ததுக்கு அப்புறம் மிஸ் பண்ணாம கண்டிப்பா இந்த பழத்தை நீங்க ஒன்ஸ்னாச்சும் ட்ரை பண்ணி பாருங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மனுஷன் தெரிஞ்சுக்க வேண்டாமா? மலைகளின் ராணி ஊட்டி, பழங்களின் ராணி மங்குஸ்தான், இது ரெண்டையும் நம்ம அதை சுத்தி பார்க்கணும், இதை சாப்பிட்டு பார்க்கணும். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஊட்டி மேட்டுப்பாளையம் டு ஊட்டி போற வழியில அந்த ரயில்வே கேட்டு கிட்ட இவங்க கிட்ட எல்லா வெரைட்டிஸ் அவர் நம்ம கிட்ட பேசினாரு தெரியுங்களா, அவரோட கடை தான் இந்த கடை. லஹான் அப்படிங்கிற ஒரு ஃப்ரூட் அது வச்சிருக்காரு.
இது வந்து டேட்ஸ் வந்து பச்சையா இருக்கு.
அப்படியே மரத்துல இருந்து வெட்டி கடைக்கு கொண்டு வந்துடுறதுங்க. கடையில வாங்கி சாப்பிட்ற பழம் வந்து பாடம் பண்ணி வர்றதுங்க. இந்த பழம் வந்து அப்படியே டைரக்டா மரத்துல இருந்து அப்படியே வெட்டி சேல்ஸ் ஆகுதுங்க.
இதுல என்ன சார்ஜ் பண்ணிட்டு இருக்கீங்க?
Sir 250 grams 60 rupees, half KG 150ங்க.
Okay, இந்த பழம்
இது வந்து லகான் பழங்க. கேரளாவிலேருந்து நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட் ஆகுது. பழம் வந்துட்டு நல்லா டேஸ்ட் இருக்குங்க சார்.
கிலோ என்ன ரேட்டுக்கு கொடுத்துருக்கீங்க?
கிலோ வந்துட்டு 400 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
நம்ம ஃபாலோவர்ஸ் வந்தா கம்மி பண்ணி போட்டு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கம்மியாக பண்ணி போட்டு கொடுக்கலாங்க.
பேசியிருக்கேன்.
சரி,
400 சம்திங் சொல்றாங்க. இங்க வாங்க, அனுசரிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. Railway gate Ooty,
Mettupalayam அருகே railway gate,
Mettupalayam Ooty railway gate, first railway gate, அந்த பழம் ஏறுற இடத்துல தான் இந்த கடை இருக்கு.
Ooty railway gate first.
பிரதர்ஸா நீங்க?
அண்ணன் மாமச்சனா.
மாமா மச்சான். சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல வச்சிட்டீங்க.
ஆமாங்க
ஓகே. சீசன் டைம்ல கிடைக்கிறது. நீங்க ஊட்டியில இருந்து இறங்குறப்போ அங்க தவற விட்டுட்டீங்கன்னா இங்க பாருங்க பிளம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. பிளம்ஸ் இது பாத்தீங்கன்னா பேரிச்ச பழம், அந்த பச்சைக்காய் இது அப்படியே சாப்பிடறது நல்லா இருக்குது. இதை நான் குஜராத் சைடு சாப்பிட்டுருக்கேன். அங்கெல்லாம் அதிகமா கிடைச்சிட்டு இருந்து இங்க ரொம்ப ரேரா இருக்குது.
ஆமாங்க.
டாடா பை பை, என்றென்றும் உங்கள் YUVI.